அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொசைட்டி உருவாகணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டு அரசியல் இப்ப இருக்க சூழல்ல விஜய் கட்சி தொடங்கியிருந்தார் அப்படின்னா பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றிருக்க மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய முழு நம்பிக்கை. எப்படிப்பா அப்படி சொல்ற அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். ரீசன்ட் டைம்ஸா தமிழக வெற்றி கழகத்தோட நடவடிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அமைதியா இருக்கு. என்ன பேசுறது அப்படின்னு கூட தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி விஜய் மட்டும்தான் வந்து மீடியாவை வந்து ஃபேஸ் பண்ணாம இருந்தாரு. பட் இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஓடி ஓடி வந்து மீடியாவில் பேசிட்டு இருந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த எந்த நபர்களும் இப்ப மீடியாவை சந்திக்கிறதே கிடையாது, வந்து பேசுறதே கிடையாது. இதெல்லாம் எதுக்கப்புறம் தொடங்குது அப்படின்னா அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணிக்குள்ள திரும்ப வராங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமான விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம தங்களை வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல இனிமே எப்படி பொசிஷன் பண்றது அப்படின்னு தெரியாம ரொம்ப அமைதி ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விஜய் கட்சி தொடங்குறப்ப அவருக்கு இருந்த ஒரு பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது அதிமுக கூட நம்ம நினைச்சா எந்த நேரத்துக்கு வேணாலும் கூட்டணிக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த வழி அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு எப்பொழுதுமே அந்த டோர் ஓப்பனாவே இருந்தது. தமிழக வெற்றி கழகம் அவங்க மனசுல கண்டிப்பா இருந்திருக்கும், நமக்கு அதிமுகங்கிற ஒரு பெரிய குதிரை இருக்காங்க, நம்ம எந்த நேரம் வேணாலும் அவங்க கூட சண்டை போட்டா கூட தேர்தல் நேரம் வருது அப்படின்னா கடைசியில போய் அவங்க மேல அந்த குதிரையில ஏறி பயணிச்சோம் அப்படின்னா நாம ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா அதிமுக என்னதான் பலவீனம் அப்படி இப்படின்னு பேசினா கூட இதுவரைக்கும் அவங்க கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் பத்து வருஷம் ஆட்சியில இல்லாம இருந்ததே கிடையாது அதிமுக. அவங்க கட்சி தொடங்கி ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா ஒரு முறை கூட பத்து வருஷமா ஆட்சி, இப்ப திமுக இருந்தாங்கல்ல கடைசியா ஒரு பத்து வருஷமா ஆட்சி அதிகாரமே இல்லாம அப்படி அதிமுக இருந்தது கிடையவே கிடையாது. அப்படி பாக்குறோம் அப்படின்னா இப்ப திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரும்ப அதிமுக ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ அந்த கூட்டணியில நமக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும், நம்ம என்னதான் பேசினாலும் அவங்க நம்ம கிட்ட பணிஞ்சு போவாங்க அப்படின்னு விஜய் நம்புனாங்க. ஸோ அதே மாதிரியே மேடையில பேசுறப்பெல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு நிக்க போறோம், நாங்க தான் முதன்மை, எங்களுக்கு பின்னாடி நீங்க வந்து கூட்டணி சேருங்க அப்படின்லாம் பேசுறாங்க. இது வந்து இயல்பா புதுசா கட்சி தொடங்கக்கூடிய எல்லாரும் பேசக்கூடிய விஷயம் தான். ஏன்னா கட்சி தொடங்குற அன்னைக்கு நான் வந்து கூட்டணி தான் வைக்க போறேன், இந்த கட்சியை நம்பி நம்பி தான் நான் கட்சி தொடங்கியிருக்கேன் அப்படின்லாம் எந்த தலைவரும் பேச முடியாது. ஒரு உற்சாகத்துக்காக தனிச்சு நிக்க போறோம் அப்படின்லாம் பேசுவாங்க. பட் அவங்க மனசுக்குள்ள ஓடிட்டு இருந்த விஷயம், அவங்களுடைய செயல்பாடுகள்ல நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக இருக்காங்கப்பா, எப்படியா இருந்தாலும் நம்ம கடைசி வரைக்கும் இப்பயே நம்ம வந்து அலைன்ஸுக்கு தான் வரோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம வந்து பார்கெயின் அதிகமாக பண்ண முடியாது, நாம பெரிய பவர் அப்படிங்கிறத மாதிரி காமிச்சிக்க முடியாது. ஸோ விஜய் அடிபணிஞ்சு போயிட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வந்துடும். ஸோ தேர்தல் வரைக்கும் நம்ம அப்படியே ஃபைட் பண்ணுவோம். அதாவது நாங்கள் தனியாக நிற்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டணும் அப்படின்னா அவங்களுக்குன்னு தனியாக ஒரு இமேஜ் கிரியேட் ஆகும். ஸோ அதிமுகவும் ஐயோ அவங்க தனியாக நின்றுட்டாங்களா என்ன பண்ணுறது, எப்படியாவது ஏதாவது ஒரு சீட்டை கொடுத்து இல்லை ஒரு தொகையை கொடுத்து நம்ம பக்கம் இழுத்துருவோம் அப்படிங்கிற முயற்சிலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே. இது தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு அரசியலை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது மாதிரியான ஒரு விஷயம் தான் அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில போயிட்டு இருக்கு, போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது. பட் இதுல இந்த கௌஷிக் உள்ள வந்தான் பாரு அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்த நபர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இவர் வந்ததுக்கு அப்புறம் இவர் வந்தது இவர் மட்டும் வரல, இன்னும் ஒரு ரெண்டு கௌஷிக்கை சேர்த்து கூப்பிட்டு வந்து வராரு, பிரசாந்த் கிஷோரையும் சேர்த்து கூப்பிட்டு வராரு. ஸோ உள்ள வந்த பிரசாந்த் கிஷோர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு அதிமுக மேல ஏற்கனவே ஒரு காண்டு, அவங்களுக்கும் அதிமுகவுக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் சண்டை. ஸோ அந்த சண்டையெல்லாம் சேர்த்து வச்சு இங்க விஜய்கிட்ட நான் பழித்தி விஜயை வச்சு பழித்திக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை செஞ்சு தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணியே கிடையாது, நாங்கள் டிசம்பருக்கு அப்புறம் தான் இதை பத்தி யோசிப்போம் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சதுக்கு அப்புறம் இங்க அதிமுகவோட நிலைப்பாடு அப்படிங்கிறது மாறுது. என்னடா அது, இவங்க இன்னும் எலெக்ஷன்லேயே நிக்கல, இன்னும் ஒரு ஓட்டு கூட வாங்கல, ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல, அப்படிங்கிறப்பவே இவ்வளவு கெராக்கி காட்டுறாங்களே. இதுல ஆதவ் அர்ஜுனா அந்த பக்கம் போயிருக்காரு, இந்த பிரசாந்த் கிஷோர் ஏடிஎம்கேவுக்கு பிடிக்காத பிரசாந்த் கிஷோர் அந்த பக்கம் போயிருக்காரு, விஜய் வேற ஓவரா கராக்கி காட்டிட்டு இருக்காரு அப்படின்னு அதிமுக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க காட்ட வேண்டிதான், எல்லாரும் காட்டுவாங்க தான், என்னை நம்பிதான் நீ இருக்க அப்படிங்கிறப்போ ஓரளவுக்கு காட்டுவாங்க தான். பட் பிடிக்காத நபர்கள் எல்லாரையும் சேர்த்து வச்சு காட்டுறப்போ இங்க இருக்கிறவங்களுக்கும் ஒரு கோபம் வரும்ல, நமக்கு ஒட்டுமொத்தமா பிடிக்காதவங்க அந்த கட்சியில போய் சேர்றாங்க அப்படிங்கிறப்போ நம்ம கூட்டணி சேர்ந்து மட்டும் என்ன லாபம் கிடைச்சிட போகுது, நமக்கு என்ன பயன் கிடைச்சிட போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்ல. ஸோ அந்த எண்ணம் அதிமுக தலைமை அதிமுகக்குள்ள வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆல்ரெடி பிஜேபி முடிவு பண்ணிட்டாங்க, அதிமுகவும் விஜயும் சேர்ந்துட்டா அந்த கூட்டணிக்குள்ள நாம போவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ எப்படியாவது அதிமுகவை விஜய் வந்து பிடிக்கிறதுக்கு முன்னாடி நாம பிடிச்சிடணும் அப்படின்னு பிஜேபி வந்து அதிகாரத்தில் இருக்காங்க. சொன்னா செய்ய நீ கூட்டணிக்குள்ள வந்துதான் ஆகணும் அப்படின்னு கட்டளை இட்டா எப்படியா இருந்தாலும் அதிமுக அதுக்குள்ள வந்து ஆகணும், வேற வழியே கிடையாது. ஸோ அதை மாதிரி ஒரு கட்டளையோ இல்லை அதிமுக விஜய் வந்து நம்மளை வச்சு ஓவரா நம்மகிட்ட ஓவரா எதிர்பார்க்கிறாரு, நம்மளை வந்து அவருக்கு கீழே போகணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு நினைச்சாங்களோ என்னமோ தெரியல. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் உறுதியானதுக்கு அப்புறம் இப்போ விஜய் வந்து தன்னுடைய கட்சியை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் எப்படி பொசிஷன் பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நீங்களே அவங்களுடைய செயல்பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா புரிஞ்சிருக்கும். என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனியா ஒரு கொள்கை, இதுதான் எங்க கட்சி ஃபாலோ பண்ண போற கொள்கை, இந்த படி இந்த வழிபடி தான் நாங்க நடக்க போறோம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அப்படி ஒன்றை உருவாக்கி இப்ப சீமான் உருவாக்குனார்ல, அதை மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி நாங்க இதை தான் ஃபாலோ பண்ண போறோம், இதை இதை தான் செய்ய போறோம் அப்படின்னு அதெல்லாம் உருவாக்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் அரசியலில் வந்து ஒரு பெரிய தலைவரா உருவெடுக்கிறதுக்கு விஜய்க்கோ தமிழக வெற்றி கழகத்துக்கோ அந்த பொறுமை அப்படிங்கிறது கிடையாது. அவங்க ஒரு குதிரை, நல்லா ஓடுற குதிரை, அதுல நாம ஏறி பயணிச்சிடலாம், அதனால நமக்கு ஒரு மைலேஜ் கிடைக்கும், திரும்ப அதை அரசியல்ல பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இருந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ அந்த குதிரையில வேற ஒரு கட்சி ஏற ஆரம்பிச்சதுனால இங்க தமிழக வெற்றி கழகம் ஒரு பரிதாப நிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒட்டு மொத்தமா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அலைன்ஸ்லாம் அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ இப்போ ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டு சூழல் எப்படி வந்து நிக்குது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் இருக்கு, நாம் தமிழர் இருக்காங்க. ஒரே ஒரு ஆப்ஷன் விஜய்க்கு அப்படின்னா நாம் தமிழர் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. ஆரம்பத்துல விஜய் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே நாம் தமிழரும் சீமானும் வந்து தமிழக வெற்றி கழகத்தை எந்த அளவுக்கு ஆதரிச்சு பேசினாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். தம்பி தம்பி தம்பின்னு பேசினாங்க. கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்டப்போலாம் சீமான் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அவருடைய கொள்கை எதை மாதிரியான கொள்கை, எதை அவர் ஃபாலோ பண்ண போறாரு அதை பொறுத்து தான் நான் வந்து தம்பிங்கிற அடிப்படையில் அவருக்கு அந்த வரவேற்பு அப்படிங்கிறத கொடுக்குறேன். பட் அந்த கூட்டணிலாம் அவர் எதை முன்னெடுத்து வைக்கிறாரு, தமிழ்நாட்டு அரசியலில் எதை முன்னெடுத்து வைக்கிறாரோ அதை பொறுத்து தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் நான் தமிழக வெற்றி கழகம் வந்து பெரியாரை கொள்கை தலைவராக முன்னிறுத்தினதுக்கு அப்புறம் அது செட்டே ஆகாது, இனிமே வந்து விஜயே இறங்கி வந்தா கூட இங்க வந்து கூட்டணி அப்படிங்கிறது உருவாகாது அப்படிங்கிற இடத்துக்கு நாம் தமிழர் வந்து அவங்க நம்ம தனிச்சு தான்ப்பா தம்பி வருவாருன்னு நம்பணும், ஆனா தம்பியும் நமக்கு எதிராக நின்றுட்டாரு, ஸோ நம்ம வழக்கம் போல தனிச்சு போவோம் அப்படின்னு அதுக்கான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சு வேட்பாளரே அறிவிச்சிட்டாங்க. ஸோ விஜய்க்கு இப்போ தன்னை இந்த அரசியலில் எப்படி பொசிஷன் பண்றதுன்னு தெரியாம ஆதவ் அர்ஜுனா பிரசாந்த் கிஷோர் பேச்சை கேட்டு ஒரு பரிதாப நிலையில நிற்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து வளரக்கூடாது, ஒரு கட்சியா வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இருக்கக்கூடிய யதார்த்த நிலை அதுதான். ஒரே ஒரு ஆப்ஷன் தனிச்சு நிற்கணும். தனிச்சு நிற்க முடியுமா அப்படின்னா சாத்தியமே கிடையாதுங்க. ஒரு கட்சி பூத் லெவல் வரைக்கும் நீங்க ஒரு கமிட்டியை உருவாக்குறதோ ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்குள்ளலாம் நடக்கக்கூடிய, நீங்க சொல்லலாம் ரசிகர் மன்றம்லாம் வச்சிருந்தாங்க அப்படின்னு, பட் அந்த ரசிகர்களை நீங்க அரசியல் படுத்துறது, தொண்டரா மாத்துறது அப்படிங்கிறது ரெண்டு மூணு எலெக்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் தான் ஒரு புரிதல் வந்து பாதி பேர் கட்சியை விட்டு வேற கட்சிக்கு போவாங்க, வேற கட்சியில இருக்கவங்க இந்த கட்சி சரியா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வருவாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இதெல்லாம் மேட்டர் ஆஃப் டைம் தான். நான் ஒரே நாள்ல இப்படி செஞ்சேன் எல்லாம் நடந்துச்சு அப்படின்லாம் பண்ண முடியாது. ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் தாண்டி நடக்கணும். அது வரைக்கும் கட்சி வந்து ஒரு தனித்துவமான கொள்கையை வச்சு ரொம்ப ஸ்ட்ராங்கா பயணிக்கணும். அப்படிங்கிறப்போ அதெல்லாம் தமிழக வெற்றி கழகத்திட்ட இருக்கா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது அவங்களே ஒத்துக்கிட்ட விஷயம் தான். யாரும் தமிழக வெற்றி கழகத்திட்ட வந்து ஒரு தத்துவம்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு மற்றவங்க சொல்ல வேணாம், அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. எங்களுக்கு எதுவும் கிடையாது, நாங்கள் வந்து அந்த சீமா அந்த இது இருக்குல்ல, ஒரு ட்ராக்ஷன் இருக்குல்ல, அதை வச்சு தான் கட்சி தொடங்கணும் அப்படிங்கிறது அவங்களே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான். ஸோ இந்த டைம்ல தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும், விஜய் சைடில் வந்து யோசிச்சிருப்பாங்க, நாம மட்டும் பெரியார கொள்கை தலைவராக இங்கே முன்னெடுத்து வைக்கல, இல்லை அதை வந்து நம்ம பின்வாங்குறோம் அப்படின்னா நமக்கு நாம் தமிழர் கூட கூட்டணி வைப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகம் தரப்புலேருந்து யோசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன் இந்த விஷயத்தை உறுதியாக சொல்றேன் அப்படின்னா, சில செய்திகள் அப்படிங்கிறது வெளியாகுது. தமிழக வெற்றி கழகம் தரப்புலேருந்து நாம் தமிழர் கிட்ட, சீமான் கிட்ட வந்து இந்த அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுவது சம்பந்தமான அந்த விஷயங்கள் வந்து பேச்சுவார்த்தையில போயிட்டு இருக்கு. ஆனா சீமான் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்காரு.
நீங்கள் வந்து பெரியார கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க, ஸோ அதனால் நான் உங்கள் கூட வச்சேன் ஒரு கூட்டணிக்கு வரேன் அப்படின்னா அது வந்து என்னுடைய இத்தனை வருஷம் அரசியலுக்கே வந்து ஒரு கரும்புள்ளியாக போகும். என்னுடைய ஓட்டு இப்போ இருந்த ஓட்டு திரும்ப எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கூட தெரியாது. ஏன்னா எனக்கு பின்னாடி மக்கள் நிற்கிறது எல்லாமே என்னுடைய உறுதித்தன்மை, நான் எடுத்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறேன் அப்படின்னா அதில் நிலையாக இருப்பேன் அப்படிங்கிறதுனால தான். பட் பெரியாரை கொள்கை தலைவராக வச்சிருக்கக்கூடிய உங்க உங்களை நான் கூட்டணிக்கு ஏற்றுக்கிறேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிறோம் அப்படின்னா அது எனக்கே வந்து பேக் ஃபயராக ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் வந்து சீமான் அவர்கள்ட்ட இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு பகிரப்பட்டதாகவும், ஸோ தமிழக வெற்றி கழகம் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்தி. ஒன்று, பெரியார் கொள்கை தலைவர் அப்படிங்கிற இடத்த இருந்து ஒதுக்கிட்டு எங்களுக்குன்னு ஒரு தனி கொள்கையெல்லாம் கிடையாது, ஸோ நாங்கள் நாம் தமிழர் கூட சேர்ந்து பயணிக்கிறோம், அவங்களுடைய கொள்கையில எங்களுக்கு வந்து உடன்பாடு உண்டு அப்படின்னு ஒரே மேடையில் வந்து விஜய் சொல்லிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் நாம் தமிழரும் விஜயும் சேருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இதெல்லாம் வந்து அரசியல் சூழல் உருவாக்கியிருக்கு. மற்ற கட்சிகளுடைய செயல்பாடு அப்படிங்கிறது இதை மாதிரி ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு. ஸோ நாம ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்படி யோசிச்சிருக்கவே மாட்டோம். அதாவது அதிமுகவும் பிஜேபியும் ஒன்று சேருவாங்க, விஜய் வந்து தனிச்சு விடப்படுவார் அப்படின்னு யோசிச்சிருக்கவே மாட்டோம். பட் ஒரு வாரத்தில் இவ்வளவு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ அடுத்த ஒரு வாரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இது என்னுடைய சேனல் அப்படின்லாம் நினைச்சிக்காதீங்க. மக்களுக்கு எதிரான பிரச்சனைகளை நம்ம வந்து எடுத்து பேசுகிறோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தாராளமாக நீங்கள் இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி.